No சொல்ல கத்துக்கணுமா? மென்டல் ஹெல்த்துக்கு இது ரொம்ப முக்கியம். மத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் உங்க மனசு எத்தனை தடவை கஷ்டப்படுத்திருப்பீங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? ம் இல்லைன்னு சொல்ல தெரியாம பிடிக்காத இடத்துக்கு போய் பிடிக்காத வேலையை செஞ்சு கடைசியில வீட்டுக்கு வந்து தனியா உட்காரும் போது ஒரு வெறுமை வரும் பாருங்க. அது ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்த மரியாதைய உங்க மனசுக்கு கொடுக்கலன்னு அர்த்தம். இன்னைக்கு அந்த பழக்கத்தை மாத்திக்கலாம். உங்களுக்கு எப்போதாவது இப்படி நடந்திருக்கா? உங்களுக்கே உடம்பு முடியல, இல்ல செம்ம டயர்டா இருக்கீங்க. ஆனா அந்த நேரத்துல ஒரு ஃப்ரெண்டு கால் பண்ணி, மச்சான் வெளியே போலாமா அப்படின்னு கேக்குறான். உங்களுக்கு போக இஷ்டம் இல்ல. ஆனா இல்லைன்னு சொன்னா அவன் தப்பா நினைச்சுப்பான்னு பயந்துகிட்டு சரிடா போலாம்னு கிளம்பிடுவீங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் செம்ம கடுப்பா இருப்பீங்க. அனுபவிச்சிருக்கீங்களா? இங்கதான் பவுண்டரிஸ், அதாவது நமக்கான எல்லைகள் தேவைப்படுது. இன்னைக்கு வீடியோல எப்படி குற்ற உணர்வு இல்லாம நோ சொல்றது, நம்ம மன நிம்மதியை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு பார்ப்போம். நிறைய பேர் நினைக்கிறாங்க நோ சொன்னா நாம கெட்டவங்கன்னு. ஆனா உண்மை அது இல்லைங்க. மத்தவங்களை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு உங்களையே நீங்க அழிச்சுக்கிறீங்க பாத்தீங்களா? அங்கதான் தப்பு ஆரம்பிக்குது. நீங்க ரிலாக்ஸ்டா இருந்தாதான் மத்தவங்களுக்கு உருப்படியா உதவ முடியும். சோ பவுண்டரி செட் பண்றது சுயநலம் கிடையாது, அது உங்களுக்கான சுயமரியாதை. சரி, இதை எப்படி பிராக்டிக்கலா பண்ணலாம்னு பார்ப்போம். ஒரு மூணு சுச்சுவேஷன் டிஸ்கஸ் பண்ணலாம். சுச்சுவேஷன் ஒன், ஒரு விடாம ஒரு ஃபோன் கால் மெசேஜ் வருது உங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து. சோ உங்க ஃப்ரெண்டு கிட்ட நீங்க எப்படி அதை கன்வே பண்ணலாம்னா, நான் இப்போ கொஞ்சம் வேலையா இருக்கேன், நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லுங்க. சொல்ல பழகுங்க, தப்பே இல்லை. சுச்சுவேஷன் டூ, மத்தவங்களோட கஷ்டத்தை நீங்க ஷேர் பண்ணிக்கிறது கரெக்ட் தான், தப்பு கிடையாது. ஆனா நீங்களே ஒரு விஷயத்துல ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்டா இருக்கும் போது, ஓவர்லோடா இருக்கும் போது மத்தவங்களோட கஷ்டத்தை கேட்டீங்கன்னா இன்னும் ஓவர்லோடடா, இன்னும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருப்பீங்க. சோ அப்போ என் மைண்ட் இப்போ சரியில்லை, நம்ம இதை பத்தி நாளைக்கு பேசலாமா அப்படின்னு கேஷுவலா சொல்லுங்க. சுச்சுவேஷன் த்ரீ, பாஸ் கொடுக்குற எல்லா வேலைக்கும் எஸ் சொல்லாதீங்க. சார் ஆல்ரெடி மூணு வேலை ஓடிட்டு இருக்கு, இதையும் எடுத்தா குவாலிட்டி போயிடுன்னு ஓப்பனா பேசுங்க, தப்பே இல்லை. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஏதோ தப்பு பண்ற மாதிரி தோணும். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க நோ சொல்லும் போது யாரு ரொம்ப கோவப்படுறாங்களோ அவங்க தான் இத்தனை நாளா உங்களை யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்கன்னு அர்த்தம். நல்ல நண்பர்கள், நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் உங்க எல்லைகளை, பவுண்டரிஸ மதிப்பாங்க. சோ இன்னைக்கே ஒரு சின்ன விஷயத்துக்கு நோ சொல்ல ஆரம்பிங்க. உங்க மனசு எவ்வளவு லேசா இருக்குன்னு மட்டும் நீங்களே பாப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. Remember, you are stronger than you think. Next வீடியோல பார்ப்போம். பாய்.